மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
Taste Daily. Taste the Daily.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு அரசியல் எதை பத்தி பேச போறோம்?
நிறைய விஷயம் இருக்கு தினேஷ். அந்த வகையில வந்து இப்ப பரபரப்பா போய்கிட்டு இருக்கிறது உங்களுக்குமே தெரியும், மக்களுக்குமே தெரியும், லட்டு விவகாரம் தான்.
ஆமா.
ஸோ அதை பத்தி ஒவ்வொரு தலைவர்களுமே ஒவ்வொரு விதமான கருத்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில சீமான் அவர் எப்பவுமே எது வாயை திறந்தாலுமே சின்ன விஷயம் பேசினாலும் சரி, பெரிய விஷயம் விஷயம் பேசினாலும் சரி, அது வந்து பெரிய அளவுல பேசப்பட்டுரும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லலாம் சீமான. சோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, pawan kalyan வந்து இப்ப விரதம்லாம் இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வந்துட்டு இருக்கு. அது வந்து அவரு பெருமாள் மேல பக்திலாம் இல்லைங்க, அவர் டயட்டை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு, அதனால அவர் வந்து இதெல்லாம் சாப்பிடாம இருக்காருன்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, திருப்பதி அந்த லட்டுல இது கலந்துட்டா திருப்பதி பெருமாள் வந்து புனிதம் இல்லாம ஆயிடுமா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியும் கேட்டிருக்காரு. சோ இதெல்லாம் தான் இப்ப ரொம்பவே சர்ச்சையா போய்கிட்டு இருக்கு. என்ன இதை பத்தின என்ன ஒரு விஷயம்?
அதாவது ஆந்திரால வந்து திருப்பதியில வந்து லட்டு தராங்களா பிரசாதமா, திருப்பதி கோயிலுக்கு போனாலே லட்டு வந்து பிரசாதம் தராங்க.
ம் ஆமா. ம்
ஸோ அதுல வந்து நெய்யில வந்து கலப்படம் நடந்திருக்கு. ஸோ இந்த விவகாரம் வந்து பயங்கரமா வந்து என்னாச்சுன்னா தீயை போல பரவிச்சு இதுல நிறைய அரசியல் காழ்ப்புணர்ச்சி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருவரும் என்ன பண்றாங்க, விமர்சித்து விடுறாங்க.
ம் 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 ஆமா.
ஸோ அதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் நம்ம சீமான் அவர்கள் வந்து என்ன பண்றாருன்னா இதை குறித்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
ம்
இதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா கார்த்தி அவர்களும் பிரகாஷ் ராஜ், அப்புறம் வந்து கோபி சுதாகர் யூடியூப் சேனல் இருக்குல்ல, இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, கருத்து தெரிவிச்சதுனால pawan kalyan வந்து என்ன பண்ணாரு, லட்டை பத்தி யாரு பேசுனாலும் என்ன பண்ணாரு, அவங்களுக்கு ஆப்போசிட்டா வந்து என்ன பண்ணாரு, குரல் வளத்தை கடிக்கிற அளவுக்கு, குரல் வளையத்தை வந்து நசுக்கிற அளவுக்கு என்ன பண்ணாரு, கருத்துக்களை தெரிவிச்சாரு.
ம்
உடனடியே என்ன பண்ணாங்க, எல்லாரும் வந்து மன்னிப்பு கேட்டாங்க. அதாவது கார்த்தி கூட பாத்தீங்கன்னா அவருடைய பட ப்ரொமோஷனுக்காக ஆந்திரா போகும்போது லட்டு வேணுமா அப்படின்னு சொல்லும் போது கூட அந்த லட்டை பத்தி என்ன பண்ணாங்க, வேணாங்க இப்ப சென்சிட்டிவா போயிட்டு இருக்கு, அதனால அந்த லட்டு விவகாரத்தை பத்தி நம்ம பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலா பேசினாரு. அது வந்து ஒரு ஜாலிக்காக பேசியிருந்தாரு. ஸோ இதை குறித்து வந்து pawan kalyan என்ன பண்ணாரு, நீங்க பண்ணது தப்பு, நீங்க பேசுனது தப்பு, அப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்னு சொன்னதுனால உடனடியாக கார்த்தி என்ன பண்ணாரு, பெருந்தன்மையா மன்னிப்பெல்லாம் கேட்டாரு. ஸோ அந்த விவகாரம் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து அவங்க மனசுக்கு வந்து அது ரொம்ப காயப்படுத்து போல இருக்கு, ஹர்ட் ஆகுது போல இருக்கு அப்படின்றதுனால இவர் மன்னிப்பெல்லாம் கேட்டாரு.
ம் ம்
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கோபி சுதாகர் அவங்க யூடியூப் சேனல்ல லட்டு விவகாரத்தை வந்து என்ன பண்ணாங்க, லட்டு பாவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரீஸ் பண்ணியிருந்தாங்க.
ம்
அதை கொண்டு வந்து என்ன பண்ணாங்க, இவர் கண்டிச்சதுனால உடனே டெலிட்லாம் பண்ணாங்க.
உடனே டிலீட் பண்ணிட்டாங்க.
இப்போ அவங்க மேல கேஸ்லாம் போயிட்டு இருக்கு.
ம்
ஸோ இது மாதிரி வந்து pawan kalyan வந்து என்ன பண்ணாருன்னா, யாருன்னா லட்டை பத்தி பேசினாலோ லட்டு விவகாரத்தை குறித்து பேசினாலோ அவங்க மேல உடனடியாக ஆக்ஷன் எடுக்கிறதா pawan kalyan வந்து என்ன பண்ணாரு, விமர்சனங்களுக்கு பேசக்கூடாது, கருத்து சுதந்திரத்துக்கு தடையா இருக்கிற மாதிரி அவருடைய விமர்சனங்கள், அவருடைய பேச்சுகள், கண்டனங்கள்லாம் பயங்கரமா இருந்தது.
ம்
ஸோ இந்த விவகாரத்துல சீமான் அவர்கள் வந்து எடுத்து தைரியமா பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, நீங்க வந்து இந்த லட்டு விவகாரம் வந்து தீட்டு பட்டுச்சு அது பட்டுச்சு அப்படின்னு சொல்றீங்க. லட்டுனால திருப்பதி பெருமாள் வந்து மாசடைஞ்சிட்டாரா, புனிதம் கெட்டு போயிருச்சா?
ம். ம்.
அது பிரசாதம், அதுல என்ன உங்களுக்கு வந்து சொல்யூஷன் தரணுமோ அது நீங்க கிளியர் பண்ணிட்டாலும் முடிஞ்சிச்சு.
ஆமா,
அந்த நெய் டெண்டர் வந்து விடுறாங்களா, அவங்க தப்பு செஞ்சாங்களா, அவங்க மேல நடவடிக்கை எடுத்து வேற டெண்டருக்கு வந்து டெண்டர் விட்டா தயாரிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மாத்திக்கோங்க. ஆமா.
இது எதுக்கு நீங்க வந்து அரசியல் பண்ணிட்டுறீங்க? மதத்தை வச்சு ஜாதியை வச்சு யார் ஒருத்தர் அரசியல் பண்றாங்களோ மக்கள் மேல வந்து அவங்களுக்கு வந்து என்ன பண்ண முடியாது, இந்த வந்து நன்மதிப்பு ஏற்படுத்தாது.
ம். ம்.
மக்கள் மேல வந்து என்ன பண்ண மாட்டாங்க, சிந்தனை வைக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அவர் பயங்கரமா வந்து கண்டுனாரு.
ம்.
நீங்க வந்து பெருமாளை வந்து மதிக்கிறீங்களா இல்ல கேவலப்படுத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, சர மாதிரியா வந்து விமர்சனம் வச்சாரு. ஏன்னா லட்டு விவகாரத்தை எடுத்துட்டீங்கன்னா அது ஒரு பிரசாதம், அது வந்து எந்தவித ஒரு மாற்று கருத்து இல்லை. அதாவது பெருமாள் பக்தர்களுக்கு, கோடிக்கணக்கான பக்தர்களுக்கு அது அது வந்து ஒரு வரப்பிரசாதமா இருக்கு, அது ஒரு நம்பிக்கையாவும் இருக்கு.
ம்.
அதை நான் பத்தி எதுவுமே பேச வரல. ஆனா அந்த லட்டு விவகாரத்துல வந்து நெய்யில வந்து கலப்படம் நடந்திருக்குன்னா அது உங்க ஆட்சியிலும் இல்ல, இதுக்கு அப்புறம் முன்னாடி இந்த சந்திரபாபு நாயுடு ஆட்சியில நடந்திருக்கு, அதுக்கப்புறம் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில நடந்திருக்கு, இது மாதிரி மாறி மாறி நடந்திருக்கு. சோ இதெல்லாம் வந்து பெருசா நீங்க வந்து இது பண்ணுது, இது அரசியல் பண்றது வந்து எந்த விதத்துல நியாயம் இல்லை அப்படின்ற மாதிரி seeman அவர்கள் வந்து என்ன பண்ணிருக்காரு, கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இன்னொன்னு என்ன சொல்லியிருக்காருன்னா, pawan kalyan வந்து என்ன பண்றாரு, இந்த விவகாரத்துல வந்து எல்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, கலக்கம் அடைஞ்சிடுச்சு, பாவம் செஞ்சுட்டாங்க. சோ அதனால வந்து பரிகாரம் பண்ணுன்றதுனால அவர் என்ன பண்ணாரு, பத்து நாள் வந்து விரதமா இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருந்தாரு, அவர் சொல்லியிருந்தாரு. பரிகார பூஜைங்கள்லாம் பண்ணியிருந்தாரு. இதை குறித்து வந்து seeman அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்னன்னா, pawan kalyan வந்து பரிகாரத்துக்காகலாம் அவர் வந்து விரதம்லாம் இருக்கல, தான் உடம்ப கம்மி பண்ணணும், தன்னுடைய உடம்ப வந்து என்ன பண்ணணும், ஃபிட்னஸ் ஆக்கணும், அதுக்காக அவர் என்ன பண்றாரு, அவர் வந்து விரதம் இருக்காரு.
ம்.
மத்தபடி ஆஹ் லட்டு விவகாரத்தினால எல்லாம் மாசு அடைஞ்சிட்டீங்க, எல்லாம் கலகம் அடைஞ்சிட்டீங்க, அதனால வந்து தூய்மையை போக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்ணல, பரிகாரம் பண்ணல, விரதம் எடுக்கல. இது இந்த ஒரு காரணத்துக்காக தான் ஒரு விரதம் இருக்கிறாருன்ற மாதிரி பயங்கரமா விமர்சனம் செஞ்சிருக்காரு. சோ இந்த விவகாரத்துல பவன் கல்யாணுடைய ரியாக்டட் எப்படி இருக்கும் அப்படின்னு, ஏன்னா இப்ப pawan kalyan வந்து என்ன பண்றாருன்னா, யாருன்னா ஒருத்தர் சின்னதா க கருத்து தெரிவிச்சாலும் பயங்கரமா வந்து வெகுண்டு எழுதுறாரு.
ம்.
சோ seeman அவர்கள் துணிஞ்சு பவன் கல்யாணை எதிர்த்து வந்து என்ன பண்ணிருக்காரு, பயங்கரமா விமர்சனம் செஞ்சிருக்காரு. ஒரு பெரிய போர் நடக்குமா நடக்காதா, இல்ல pawan kalyan அடங்கி போவாரா, இல்ல pawan kalyan இதுக்கு வேற மாதிரி எதனா ரியாக்ட் பண்ணுவாரா அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
பார்ப்போம். அதாவது சீமானோட சர்ச்சை பேச்சு வந்து இப்ப அடுத்து எந்த அளவுக்கு வந்து வெடிக்க போகுது அப்படின்றது தெரியல. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொருத்தரா வந்து ஒவ்வொரு விஷயமா பேச ஆரம்பிப்பாங்க. இன்னும் இது எந்த அளவுக்கு போய் முடிய போகுதுன்றதும் தெரியல. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதோட ரிசல்ட் தான் வந்து பெரிய விஷயமே, மக்களுக்கு பெரிய எதிர்பார்ப்பு. அதுவும் இல்லாம இப்ப புரட்டாசி மாசம் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாருமே வந்து திருப்பதியை நோக்கி பயணம் கொள்ளக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். சோ அங்க வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறது. இன்னைக்கு வந்து ஏதோ பூஜை அப்படின்னு கூட வந்து சொல்லியிருந்தாங்க.
ஆமா,
ஆந்திரா ஃபுல்லாவே எல்லா கோவில்லையும் இன்னைக்கு பூஜை, திருப்பதியிலுமே ஒரு பெரிய பூஜை எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இது எல்லாமே வந்து எந்த அளவுக்கு முடிவுக்கு வரப்போகுது அப்படின்றத கூடிய சீக்கிரமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி தினேஷ், பாஜகவுக்கு வந்து எப்பவுமே மத நம்பிக்கை ரொம்பவே அதிகமா இருக்கும். சோ அந்த வகையில என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராஜஸ்தான் மாநிலத்துல ஒரு மாநகராட்சி ஆபீஸ்ல வந்து ஒரு பூஜை பண்ணிருக்காங்க. அந்த பூஜைக்கு வந்து பசுவோட கோமியத்தை தெளிச்சிருக்காங்க. இதை வச்சு ஏதோ ஒரு விமர்சனமாமே.
அதாவது ராஜஸ்தான்ல வந்து பாஜக வந்து அரசு
ம்.
ம்.
இருக்காங்க. அதுல ஜெய்ப்பூர்ல ஹெரிடேஜ் மேயரா வந்து என்ன பண்ணாரு, முனிஷ் குர்ஜார் அவர் வந்து என்ன பண்ணாரு, மேயரா வந்து பதவி வகித்திருந்தாரு.
ம். ம்.
அவர் வந்து என்ன பண்ணாரு, ஊழல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல கேஸ் போனதுனால பாஜக அவர் வந்து என்ன பண்ணாங்க, மேயர் பதவியில இருந்து நீக்கிட்டாங்க.
ம். ம்.
இந்த இடத்துல வந்து குசும் யாதவ் அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, மேயரா வந்து பொறுப்பெடுத்திருக்காரு.
ம்.
இவருக்கு வந்து பாஜக உட்பட ஏழு காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் மற்றும் கங்க கவுன்சிலர்கள் வந்து என்ன பண்றாங்க, ஆதரவு தெரிவிச்சதுனால இவர் வந்து இது பண்றாங்க.
ம். ம்.
சோ இவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, ஆஹ் இப்ப அலுவலகத்துக்கு போறாருல, இவர் போகும்போது என்ன பண்றாருன்னா, எல்லாருமே வந்து என்ன பண்ணிட்டீங்க, ஊழல் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டீங்க, மாநகராட்சி அலுவலகத்தை வந்து தீட்டுப்படுத்திட்டீங்க, ஊழியர்கள்லாம் என்ன பண்ணி தீட்டுப்படுத்திட்டீங்க, அதனால வந்து என்ன பண்ணணும்னா நான் வந்து இது பரிகார பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு, ஒரு பரிகார பூஜை பண்ணிருக்காரு.
ம். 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 ம்.
பரிகார பூஜை பண்ணவர் என்ன பண்ணிருக்காரு, பரிகார பூஜை பண்ணது இல்லாம கங்கை நதி நீர் இருக்குல்ல, அந்த நதி நீர்ல வந்து ஆஹ் பசுவோட கோமியத்தை தெளிச்சு என்ன பண்ணிருக்காரு, அலுவலகத்துல ஃபுல்லா தெளிச்சிருக்காரு.
ஆமா. ம்.
சோ அது வந்து அவங்க மத நம்பிக்கை, அதனால அவங்க பண்ணலாம், ஓகே, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஆனா அரசு அலுவலகங்கள்ல அது மாதிரி பண்றது வந்து வன்மையா வந்து கண்டிக்கத்தக்கது அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம்.
ஏன்னா அரசு அலுவலகம் வந்து மத சார்ந்த வந்து என்ன பண்ண, ஒரு மத சார்ந்தது மட்டும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்றது அரசியல் சமைப்பு அரசியலமைப்பு சட்டமா இருக்கு நம்மளுக்கு.
ம்.
சோ அதுல வந்து என்ன பண்றாங்கன்னா, இவங்க அந்த அரசு அலுவலகங்களை மாநகராட்சி அலுவலகம் வந்து என்ன பண்றாங்க, இந்த கோமியத்தை வந்து தெளிச்சிருக்காங்க. சரி, கோமியத்துல தெளிச்சாங்க, அரசு அலுவலகத்தை தெரிஞ்சாங்க, சரி போனா போது விட்டுறலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸ்ல இருந்து பாஜகல வந்தாங்கல்ல, அவங்க மேலே வந்து என்ன பண்ணாங்க, அவங்கள தீட்டுப்படுத்த அவங்க தீட்டுப்பட்டிருக்காங்க காங்கிரஸ்ல.
ம். ம். ம்.
அதனால வந்து என்ன பண்ணாங்க, அவங்கள புனிதப்படுத்துறேன்னு சொல்லிட்டு அவங்க மேலே இந்த கங்கை நீர்ல கோமியத்தை கலந்து அவங்க மேலே தெளிச்சு அதை தெளிச்சிருக்காங்க.
ம். ம்.
சோ இது வந்து பயங்கரமா பேசும் பொருளா இருக்கு. என்ன ஒரு விஷயம்னா, பாஜகல யாருன்னா ஊழல் பண்ணிட்டாங்க, அதாவது பாஜகல ஊழல் பண்ணிட்டாங்க, பாஜக அலுவலகங்கள் ஊழல் கரைப்பட்டுச்சு, அவங்க ஆட்சி ஊழல் ஆச்சுன்னா கோமியத்தை தெளிச்சாலும் அவங்க என்ன பண்றாங்க, புனிதரா மாறிடுவாங்க.
ம். சரியா போயிடும் போல.
அவங்க ஊழல் செஞ்சதெல்லாம் வந்து என்ன பண்ணல, ஊழல் செய்யல, இவங்க வந்து புனிதரா மாறிடுறாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா பாஜக வந்து என்னன்னா, மற்ற கட்சிகள் இருந்து யாருன்னா வந்து என்ன பண்ணா ஊழல் பண்ணிட்டாங்க சொன்னா அமலாக்கத்துறையோ இல்ல வருமான வரித்துறையோ இல்ல சிபிஐ வந்து போயிட்டு அவங்களை கைது பண்றாங்க, அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்னா அவங்க உடனே பாஜக சேர்ந்துட்டாங்கன்னா உடனே என்ன பண்றாங்க, புனிதரா மாறிடுவாங்க, அவங்க தப்பே செய்யல அப்படின்றது.
ம். ம்.
இதை குறிச்சு கூட நம்ம என்ன பண்ணாங்கன்னா, வானதி சீனிவாசன் இருக்காங்கல்ல, அவங்க வந்து செந்தில் பாலாஜி ரிலீஸ் ஆனார்ல, அப்போ கூட வந்து பயங்கரமா வந்து என்ன பண்ணாங்க, செந்தில் பாலாஜியோடைய ஜாமீன் வந்து பயங்கரமா கடுமையா விமர்சிச்சிருந்தாங்க.
ம்.
அப்போ கூட வந்து என்ன பண்ணாங்க, நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க.
ம்.
அப்போ இது அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் சிபிஐயும் மற்ற கட்சியினரை வந்து அரசியல் பழிவாங்கத்தோடு அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கும்போது அவங்க அந்த கட்சியில இருந்து பாஜக வந்துட்டா உடனே புனிதரா மாறிடுறாங்களா, அவங்க கேஸ் என்னாச்சுன்னு தெரியல, அவங்க மேல எடுத்த நடவடிக்கை என்னாச்சுன்னு தெரியல, இந்த மாதிரியான ஒரு வாஷிங் மிஷின் வச்சுட்டு என்னால எல்லாரும் புனிதரா மாத்துறாங்க அப்படின்ற மாதிரி கூட பேசும் பொருளா இருந்தது.
ம்.
ஆனா இப்போ ராஜஸ்தான்ல பாஜக ஆளும் மாநிலங்கள்ல இந்த மாதிரி ஒரு செயல் வந்து ஒரு கண்டிக்கத்தக்கதான செயல். அதுவும் வந்து பாஜக மேயரா இருந்த ஒருத்தர் ஊழல் பண்ணிட்டாரு, அதனால வந்து அந்த இடம் வந்து கரப்பட்டுடுச்சு, அசிங்கப்பட்டுடுச்சு அப்படின்றதுனால அந்த ஊழலை போக்கணும் அப்படின்றதுக்காக புனித நீரோட நீங்க வந்து என்ன பண்றீங்க, மாடோட கோமியத்தை வந்து என்ன பண்றீங்க தெளிச்சதுனால எல்லாம் புனிதமாயிடுமா?
ம். ம்.
அப்ப அவர் செஞ்ச தப்பெல்லாம் மறைஞ்சிருமா?
ம்.
இந்த மாதிரிதான் பாஜக என்ன பண்றாங்க, மக்களை வந்து ஏமாத்திட்டு இருக்காங்க. சோ இந்த விஷயம் வந்து பயங்கரமா வந்து பேசும் பொருளா இருக்கு. ராஜஸ்தான்ல இதை வந்து காங்கிரஸ் என்ன பண்றாங்க, பயங்கரமா கண்டிச்சு பேசியிருக்காங்க. பாஜக வந்து மக்களை எந்த அளவுக்கு முட்டாளா மாத்துறாங்க, எது செஞ்சாலும் மக்கள் நம்பிடுவாங்க அப்படின்ற ஒரு குருட்டாட்டத்துல பாஜக செயல்பட்டு இருக்கு. அதுக்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணமா இருக்கு.
கண்டிப்பா இன்னும் கூடிய சீக்கிரம் வந்து தெரியும். என்ன அப்படின்னா ஆஹ் இன்னும் எவ்வளவு நாளைக்கு இந்த ஜாதி, மதம், இனம் இதை வச்செல்லாம் ஒரு ஒரு பிரச்சனை வந்து கலப்புவாங்க. அவங்கவுங்க தலைவர்கள் வந்து அவங்கவுங்க கட்சிக்கு ஏத்த மாதிரி மதத்துங்களை வந்து மாத்திக்கிறதும், மதத்தை வந்து இன்னொரு மதத்தை வந்து கொச்சைப்படுத்துறதும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அதுவும் பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப அதிகமாவே நடந்துகிட்டு இருக்கு. சோ இது எல்லாமே இல்லாம நமக்கு இருக்கிற மாதிரி திராவிடமா எல்லாருமே வந்து சமம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம், சூழல் வந்து மாறணும். இது வந்து மக்களோட கையில மட்டும்தான் இருக்கும். சோ மக்கள் நம்ம நினைச்சா மட்டும்தான் இது எல்லாத்தையுமே வந்து மாத்த முடியும். அப்புறம் தினேஷ், இப்ப என்னன்னா எப்பவுமே தேர்தல் ஆணையம் வந்து பாஜகக்கு சப்போர்ட்டிவா தான் இருக்கும். அவங்க என்ன சொல்றாங்களோ அவங்களோட ஒரு மூளையா தான் இவங்க வந்து செயல்படுவாங்க. சோ ஆனா இப்ப என்ன நடந்திருக்குன்னா, இந்த தேர்தல் ஆணையம் வந்து பாஜக மேல ரொம்ப கோவமா இருக்காங்களாம். என்ன அப்படின்னா, அவங்க வந்து அந்த அரசு அதிகாரிகள் வந்து அவங்களோட இஷ்டத்துக்கு இடமாற்றம் பண்ணணும்ன்ற ஒரு பேச்சு இருக்கு போல. சோ அதுக்காக இவங்க வந்து அவங்க மேல கோவமா இருக்காங்களா? அது என்ன ஆச்சு?
அதாவது மகாராஷ்டிரால நவம்பர் மாதம் வந்துன்னா சட்டசபை எலெக்ஷன் நடக்குது.
ம்.
இப்பவே என்ன ஆச்சுன்னா அந்த இடத்துல வந்து ஒரு தேர்தல் ஒரு சூடு வந்து பயங்கரமா கிளம்பி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
பாஜக, சிவசேனா, ஷிண்டே தலைமையிலான சிவசேனா, அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ், இவங்க ஒரு கூட்டணி ஆகும். இந்தியா கூட்டணி சார்பா காங்கிரஸ், உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா, சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ், இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா போட்டியில் வந்து நிலவின் இருக்கு.
ம்.
இந்தியா கூட்டணி விசஸ் தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, தேர்தலில் களங்காண்றாங்க.
ம். ம்.
சோ இந்த தடவை இந்தியா கூட்டணி எப்படியாச்சுன்னா ஆட்சியை பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் மும்முரமா போறாங்க.
ஆமா. ம்.
இன்னொரு பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணி கண்டிப்பா மூணாவது முறை நம்ம ஆட்சி அமைச்சிடணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் செயல்பட்டு இருக்காங்க. சோ இந்த ரெண்டு பக்கமும் பயங்கரமா போட்டிகள் வந்து இருக்கு. இரண்டு கட்சி தலைவர்களும் வந்து என்ன பண்றாங்கன்னா பயங்கரமா வந்து அங்க தேர்தல் பிரச்சாரம்லாம் ஈடுபட்டு இருக்காங்க. இதுல சமீபமா பாத்தீங்கன்னா நம்ம நிதின் கட்காரி இருக்கார்ல, அவரு கூட என்ன சொன்னார்னா, அடுத்த தடவை வந்து நாங்க ஆட்சிக்கு வருவோம் வரமாட்டோன்றது ஒரு பெரிய சந்தேகமாவே இருக்குதுன்னு கூட அவர் வந்து பேசினாரு.
ம்.
அது வந்து உண்மையெல்லாம் வெளிப்படுத்திட்டாரு அப்படின்ற மாதிரி பேசும் பொருளா சர்ச்சையாயிடுச்சு. அதாவது தேர்தல் ஆணைய விதிப்படி ஒரு மாநிலத்துல எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க டேக் அவுட் பண்ணுவாங்க. அவங்க வந்து கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுவது, எந்தவித அரசு திட்டங்களும் எதுவுமே செயல்படுத்தக்கூடாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து என்னன்னா தேர்தல் ஆணையம் வந்து என்ன பண்ணணும், டேக் அவுட் பண்ணிருக்கோம். அதாவது எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணதுல இருந்து எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் தெரிஞ்சு அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த விதிகளை வந்து விலக்கி கொள்ற வரைக்கும் தேர்தல் ஆணையத்தோட கண்ட்ரோல்ல தான் இருக்கும். இதுல வந்து தேர்தல் ஆணையம் வந்து என்ன பண்ணாங்கன்னா டிஜிபி மாத்தலாம், செயலாளர்களை மாத்தலாம், ஆட்சியர்களை மாத்தலாம், அதாவது ஐஏஎஸ் ஐபிஎஸ் இவங்களாம் வந்து என்ன பண்ணணும், மாத்துற மாதிரி என்ன பண்ணணும், ஒரு சர்க்குலர் ஒன்று கொடுக்கும்.
ம். ம்.
ஸோ இதை வந்து என்ன பண்ணணும், கவர்மெண்ட் வந்து இதை வந்து என்ன பண்ணணும், செயல்படுத்தணும். ஸோ அது மாதிரி இந்திய தேர்தல் ஆணையம் வந்து என்ன பண்ணிருக்கு, பயங்கரமா மகாராஷ்டிரா அரசு வந்து பயங்கரமா கடுமையா சாடி இருக்கு. என்ன ஒரு விஷயம்னா, தேர்தல் அதிகாரிகளை வந்து நீங்க இடம் மாத்தல, அதாவது ஐஏஎஸ் ஐபிஎஸ் வந்து நீங்க இடம் மாத்தல, அதுக்கு மகாராஷ்டிரால பாஜக கூட்டணி அரசு வந்து என்ன பண்ணல, செவி கொடுக்கல அப்படின்ற மாதிரி சர மாதிரியா என்ன பண்ணிருக்காங்க, கேள்வி கேட்டிருக்காங்க.
ம்.
இது வந்து தேர்தல் ஆணையத்தை வந்து பயங்கரமா கடுமையா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, கடுமையான வார்த்தைகளை கொண்டு விமர்சிச்சிருக்காங்க, கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா வந்து தேர்தல் ஆணையம் தான் வந்து என்னன்னா, ஒரு அரசு வந்து என்ன பண்ற, அரசியல் கட்சியை வந்து நிர்ணயிக்கிறது தேர்தல் ஆணையம் தான். அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்க அர தேர்தல் நடத்தணும்னா அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கணும். ஆனா தேர்தல் ஆணையம் சொல்லியும் மகாராஷ்டிரால இருக்கிற பாஜக கூட்டணி அரசு ஒரு செவிடற்ற தன்மையா இருக்குது அப்படின்ற மாதிரி பயங்கரமா இருக்கு. இது வந்து ஒரு அரசு இணக்கமா போறதுக்கு செயல்பாடற்ற ஒரு தன்மையா இங்க மகாராஷ்டிரால பாஜக தலைமையிலான கூட்டணி அரசு இருக்கு. சோ இது வந்து என்னன்னா பயங்கரமா நாங்க கண்டிக்கிறோம். கூடிய விரைவில் இந்த செயல்களை இவங்க செய்யலைன்னா நாங்க தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டியது இருக்கும், சட்டப்படி நாங்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற மாதிரி கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க இந்திய தேர்தல் ஆணையம். இதனால பாஜகவுக்கு ஒரு பெரிய அடி அப்படின்ற மாதிரி சொல்லலாம் மகாராஷ்டிரால. ஏன்னா இந்திய தேர்தல் ஆணையம் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக நினைச்சு இது மாதிரி பண்றாங்களா, இல்ல நம்ம பாத்துக்கலாம்பா அவங்க பண்றத பண்றோம் நம்ம பாத்துக்கலாமான்னு சொல்லிட்டு ஒரு மெத்தனமான போக்குல மகாராஷ்டிரால இருக்கிற அரசு இருக்குதா எப்படின்னு நம்மளுக்கு தெரியல.
ஆமா.
ஆனா இந்திய தேர்தல் ஆணையம் இறங்கி வந்து இந்த அளவுக்கு கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்கன்னா அங்க பெருசா ஏதோ நடந்திருக்கு. சோ பொறுத்திருந்து பார்க்கலாம். மகாராஷ்டிரால தேர்தல் காலம் வந்து பயங்கரமா சூடு பண்ணி ஒரு பக்கம் தேர்தல் ஆணையம் கண்டனங்களை தெரிவிச்சிருக்கு. இது யாருக்கு சாதகமா இருக்கும் யாருக்கு பாதகமா இருக்குன்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா தேர்தல் ஆணையம் வந்து இது வரைக்கும் பாஜகவோட ஒரு மூளையா தான் செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா நம்ம நடந்து முடிஞ்ச அந்த நாடாளுமன்ற தேர்தலே பார்த்தோம், நிறைய விஷயம் வந்து பாஜக தப்பு பண்ணியுமே அதை கண்டிக்காம இருந்தாங்க. இப்போ இதுக்கப்புறம் தேர்தலும் வரப்போகுது, அதுல அவங்க என்னென்ன பண்றாங்கன்றத பார்த்தாலே தெரிஞ்சிடும் அவங்க யாருக்கு சாதகமாகவும் யாருக்கு பாதகமாகவும் வந்து செயல்பண்றாங்க அப்படின்ட்டு. அப்புறம் அந்த தேர்தல் பத்திரம் அப்படிங்கிற ஒரு வழக்கு வந்து ரொம்பவே பரபரப்பா விறுவிறுப்பா போயிட்டு இருந்தது அந்த எலெக்ஷன் டைமிங்ல எல்லாம். சோ இப்போ வந்து அது குறிச்சு நிர்மலா சீதாராமன் மேலேயே வந்து வழக்கு போட்டிருக்காங்களாமே பெங்களூர் நீதிமன்றம்.
ஆமா, அதாவது தேர்தல் பத்திரம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உச்ச நீதிமன்றம் டைரக்டா வந்து என்ன பண்ணா பயங்கரமா வந்து கடுமையான விமர்சனம் வச்சாங்க மத்திய அரசு மேல.
ம். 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 ம்.
அந்த தேர்தல் பத்திரத்தை ரத்து செஞ்சாங்க உச்ச நீதிமன்றம்.
ஆமா.
மத்தியில ஆளும் பாஜக அரசு என்ன பண்ணாங்கன்னா அரசியல் கட்சிகளுக்கு வந்து கருப்பு பணத்தை வந்து முறைகேடா வந்து என்ன பண்றாங்க, நிதியா கொடுக்குறாங்க.
ம். ம்.
அதை கண்ட்ரோல் பண்றதுக்காக தேர்தல் பத்திரம் அப்படின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இதுல வந்து என்னன்னா நிறைய பேர் வந்து என்ன பண்ணாங்கன்னா தேர்தல் பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ இவங்களை பயன்படுத்தி பாஜக வந்து மிகப்பெரிய ஒரு ஊழல் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகளை வந்து என்ன பண்ணாங்கன்னா பயங்கரமா வந்து குரல் கொடுத்தாங்க. சோ இந்த விவகாரம் வந்து உச்ச நீதிமன்றத்து வரைக்கும் போச்சு. உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணிச்சுன்னா இதை குறித்து வெளிப்படையான தன்மை இருக்கணும். ஏன்னா தேர்தல் பத்திரம்ன்றது வெளிப்படைமை இல்லை, அதனால இதுல வெளிப்படை தன்மை இருக்கணும். நீங்க தேர்தல் பத்திரன்ற முறை ஆரம்பிச்சதுல இருந்து எது வரைக்கும் ஒவ்வொரு கட்சிகளுக்கும் தேர்தல் பத்திரம் வந்து எவ்வளவு வந்திருக்கு, எவ்வளவு கட்சிகள் எவ்வளவு வாங்கியிருக்கு அப்படின்றத வெள்ளை அறிக்கை வந்து நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, ஒரு ஆர்டர் ஒண்ணு போட்டாங்க. இதுல சிபிஐ கூட காலதாமதம் பண்ணாங்க. சோ அதை கூட உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி என்ன பண்ணாருன்னா எஸ்பிஐ பயங்கரமா வந்து கண்டனம் தெரிவிச்சாரு. நீங்க தேர்தல் பத்திரத்தை வெளியிடுறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம், அதனால நீங்க என்ன பண்ணுங்க, தேர்தல் பத்திரத்தை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உடனடியா என்ன பண்ணாங்க, தேர்தல் பத்திரம் ரிலீஸ் பண்ணாங்க. அதுல பாத்தீங்கன்னா பாஜக வந்து பயங்கரமா வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஊழல் பண்ணிருக்காங்க.
ம்.
அதுவும் முக்கியமா வந்து அரசு துறையை வந்து பயன்படுத்தி இவங்க பயங்கரமா கொள்ளடிச்சிருக்காங்க.
ம்.
அமலாக்கத்துறை, சிபிஐ, அப்புறம் வருமான வரித்துறை, இவங்களை வச்சு பயங்கரமா வந்து என்ன பண்ணாங்க, தேர்தல் பத்திரம் அப்படின்றதுனால பயங்கரமா வந்து கோடிக்கணக்கில் வந்து என்ன பண்ணிருக்காங்க, கொள்ளடிச்சிருக்காங்க அப்படின்ற விஷயம் வந்து என்ன பண்ணிருக்காரு, பயங்கரமா வந்து பேசும் பொருளாச்சு.
ம்.
சோ இந்த விவகாரத்துல வந்து பெங்களூர் சிறப்பு நீதிமன்றத்துல எம்எல்ஏ எம்பி விசாரணை பண்ற நீதிமன்றத்துல மக்கள் அதிகார சங்கர்ஷா பரிஷத் அந்த அமைப்பு என்ன பண்ணிருக்காங்க, ஒரு கேஸ் ஒண்ணு போட்டிருக்காங்க.
ம். ம்.
சோ இந்த கேஸ்ல வந்து தேர்தல் பத்திரம் அப்படின்ற ஒரு முறையில பாஜக வந்து மிகப்பெரிய ஒரு ஊழல் பண்ணிருக்கு. அதை வந்து உச்ச நீதிமன்றமே அதை கண்டிச்சு எல்லாமே வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சுது. ஆனா இது வரைக்கும் வந்து அவங்க மேல எந்த கேஸும் எடுக்கல. இந்த தேர்தல் பத்திரன்றது மத்திய நிதி அமைச்சகத்துக்கு கீழே தான் வருது. அவங்க தான் வந்து என்ன பண்றாங்க, ரிலீஸ் பண்ணாங்க.
ம்.
சோ இதுல முழுக்க முழுக்க மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு முழு பங்கு உண்டு. நிர்மலா சீதாராமனுக்கு அப்புறம் மத்திய நிதி அமைச்சக அதிகாரிகளுக்கு என்ன பண்றாங்க, முக்கிய பங்கு இருக்குது. அதனால வந்து என்ன பண்ணோம், இந்த விஷயத்தை வந்து கேஸ் எடுத்து அவங்க மேல வழக்கு பதிந்து இந்த கேஸை நடத்தணும் அப்படின்ற மாதிரி அந்த ஜேஎஸ்பி, அந்த மக்கள் அதிகார சங்கர்ஷா பரிஷத் அப்படின்ற ஜேஎஸ்பி அமைப்பு என்ன பண்ணிருக்காங்க, கேஸ் ஒன்று போட்டிருக்காங்க.
ம்.
சோ இந்த வழக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, பெங்களூர் நீதிமன்றத்துல வந்திருக்கு.
ம்.
சோ பெங்களூர் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த விவகாரத்துல நிர்மலா சீதாராமன் மேல வழக்கு பதிவு செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
சோ தேர்தல் பத்திரம் மூலியமா ஒரு மாபெரும் ஒரு ஊழலை பண்ணியிருக்கிற பாஜக அரசு கூடிய விரைவில் நிர்மலா சீதாராமன் மேல வழக்கு பதிவு செஞ்சுட்டாங்க.
ம்.
விசாரணைகள் ஆரம்பிக்க போறாங்க. இதுல நான் உண்மை தன்மையில வெளியே போறது. ஏன்னா பாஜக நான் ஊழலை பண்ணல, ஊழலற்ற கட்சி, ஊழல் அப்படின்ற பேரே எங்களுக்கு இதுல வராதுப்பா அப்படின்ற மாதிரி எல்லாம் பயங்கரமா பேசுறாங்க.
ம்.
நம்ம நிர்மலா சீதாராமன் கூட என்ன சொன்னாங்கன்னா, கோயம்புத்தூர்ல நடந்ததுல தொழிலதிபர்களுடைய ஆலோசனை கூட்டத்துல என்ன சொன்னா, ஊழல் அப்படின்னு இல்லாத ஒரு கட்சினா அது பாஜக கட்சி தான், ஊழல் அப்படின்னு ஒரு புழக்கம் இல்லாத ஒரு ஆட்சினா அது பாஜக ஆட்சி தான் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா சர்டிபிகேட் கொடுத்தாங்க.
ஆமா, கூட்டம். ம். ம். ம்.
ஆனா இப்ப அவங்களே என்ன பண்ணிருக்காங்க, இந்த ஊழல்ல வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்க, தேர்தல் பத்திர மோசடி ஊழல்ல வந்து இவங்க இவங்க பயன்படுத்த மெயினானாலே இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உட்பட அதிகாரிகள் மேல கேஸை பதிவு செய்யணும் அப்படின்ற மாதிரி பெங்களூர் சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு.
ம்.
சோ கூடிய விரைவில் வந்து நிர்மலா சீதாராமன் மேல வழக்கு பதிவு செஞ்சு இந்த உண்மை தன்மையெல்லாம் வெளிப்படையா கொண்டு வருவாங்க. ஆல்ரெடி உச்சநீதிமன்றம் வந்து தேர்தல் பத்திரம் எஸ்பிஐ பேங்க் வந்து கொடுத்ததுனால தேர்தல் பத்திரத்துல எவ்வளவு எவ்வளவு யார் யார் எந்தெந்த கம்பெனி யார் யாரெல்லாம் வந்து பாஜகவுக்கு தேர்தல் பத்திரத்துல எவ்வளவு நிதி கொடுத்துருக்காங்கன்றது வெட்ட வெளிச்சமா போட்டு காமிச்சாங்க. சோ இதுக்கப்புறமா இதான உண்மைத்தன்மை வருது. பாஜக ஊழல் நிறைந்த கட்சி, ஊழல் நிறைந்த ஆட்சி, பாஜக ஆட்சி, மோடி தலைமையிலான ஆட்சி, ஊழல் நிறைந்த ஆட்சின்றது இது ஒரு சிறந்த உதாரணமா இருக்கு. இன்னும் நிறைய இருக்கு, அதெல்லாம் இதுக்கப்புறம் தோண்டி தோண்டி எடுப்பாங்க. பாஜக வந்து உண்மைத்தன்மையெல்லாம் வெளியே வர்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா. இப்போ ஒரு சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகரோ இல்ல நடிகையோ வந்து ஏதோ ஒரு கான்ட்ரவர்சிக்கு ஆளாகும் போதுதான் அவங்க வந்து பெரிய அளவுல வந்து வெளியே தெரிவாங்க, பேசப்படுவாங்க, இவ்வளவு பெரிய ஆளு அப்படின்னு சொல்லி. சோ அந்த மாதிரி பாஜக வந்து கட்சிக்கோ இல்ல மக்களுக்கோ சேவை செஞ்சு ஒரு பெரிய பிரபலம் ஆகுறாங்களோ இல்லையோ, ஆனா இந்த மாதிரி பல விமர்சனங்களை வந்து முன் வச்சு முன் வச்சே வந்து கான்ட்ரவர்சினாலே வந்து அவங்களோட கட்சியை அவங்க ரொம்ப சூப்பரா வளர்த்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
சோ இதுல இன்னொரு விஷயம் இருக்கு, என்னன்னா ஆஹ் மத்திய நிதியமைச்சரா நிர்மலா சீதாராமன் இருக்காங்களா, இப்ப அவங்க மேல வந்து வழக்கு பதிவு செஞ்சுட்டாங்க.
சோ ம் ஆமா. ம் ம்
இப்ப வந்து அவங்க கரைப்பற்று ஆயிட்டாங்க. சோ இதை வந்து பயங்கரமா வந்து நம்ம தமிழ்நாட்டுல கூட நிர்மலா சீதாராமன், வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன் எல்லாம் பயங்கரமா வந்து விமர்சிச்சுட்டாங்க.
ம் ஆமா. ம் ம்
யார் மேலேயும் எங்க அமைச்சருக்கு மேல ஊழல் பண்ண முடியாது.
ம்
ஆனா ஒரு நீதிமன்றம் மத்திய அமைச்சர் மேலேயே ஒரு வழக்கை பதிவு செய்யுங்க, அவங்க மேல ஊழல் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க.
ம்
இந்த விஷயத்துல நிர்மலா சீதாராமன் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்த அளவுக்கு கூட ஒரு நிர்பந்தம் வரலாம். ஏன்னா பாஜக வந்து அந்த ஒரு கட்டாயத்துக்காக கூட வரலாம்.
ம்
சோ நிதியமைச்சரா இவர் தொடருவாரா தொடர மாட்டாரா அப்படின்ற ஒரு சந்தேகமும் இருக்கு. பாஜக எந்த அளவுக்கு நிர்மலா சீதாராமனுக்கு கை கொடுக்குது இல்ல அவங்கள கை விடுதுன்றதை கூட பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா. மேபி அவங்க இதுல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா அவங்க மேலேயும் கோமியம் அதெல்லாம் தெளிச்சு வந்து அதை வந்து நிவர்த்தி பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மத நம்பிக்கை உள்ள ஒரு கட்சி தான் பாஜக.
ஆமா,
சோ பார்ப்போம் தொடர்ந்து பாஜகல என்னென்ன விமர்சனங்கள் வருது, யார் யாரெல்லாம் இன்னும் வந்து ஊழல் பட்டியல்ல மாட்ட போறாங்க அப்படின்னு. சோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்ன அப்படிங்கறது எங்களுக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.